வழக்கமாக இது போல் செவுரு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து திமுக அதிமுக போஸ்டர்ஸ் இருக்கும், இல்லை வந்துட்டு அந்த ரைட்டப்ஸ் இருக்கும். ஒரு சேஞ்சுக்கு இந்த முறை கம்ப்ளீட்டாக வந்துட்டு தாவேக்காவோட போஸ்டர்ஸாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், we சாலையில் நடந்த தாவேக்காவோட முதல் மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விக்கிரவாண்டியில் உள்ள டோல்கேட் தாண்டி தான் வந்து நீங்கள் வி சாலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து விக்கிரவாண்டியிலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸு. ஸோ அது போல் நீங்கள் மதுரையில் நடக்கிற ரெண்டாவது தவெக மாநாட்டுக்கு நீங்கள் வரணும்னா இளையார்பத்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு பாரபத்தி, இது ரெண்டுக்கும் இடையில வந்து நீங்கள் இந்த டோல்கேட் பா பார்ப்பீங்க. ஸோ இந்த டோல்கேட்லேருந்து ஹார்ட்லி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாவது மாநாட்டுக்கான சைட் அது. இந்த டோல்கேட் இருக்குல்ல, டோல்கேட் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு ஒரு வாஸ்ட் ஏரியா, அதாவது ஒரு ஐநூறு ஏக்கர் லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கிங்காக அலாட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் மதுரை, அதாவது north of Madurai, Trichy, Ramanathapuram, so அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் வாரீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பார்க்கிங் வந்து இந்த டோல்கேட் தாண்டினோன்னே நீங்கள் வந்து பார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சவுத்துலேருந்து வரீங்க, கன்னியாகுமரியிலேருந்து தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி வழியாக வரீங்கன்னா நீங்கள் வந்துட்டு மாநாடு நடக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ அந்த பார்க்கிங்லேயும் நம்ம வந்து வண்டியை வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம மாநாடு நடக்கிற சைட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு என்னென்ன வேலைகள் வந்து அங்கே முடிஞ்சிருக்கு, ஸோ அதை பார்க்க போகிறோம். அதுபோல் இந்த டோல்கேட் இருக்குல்ல, இந்த டோல்கேட்லேருந்து அந்த பார்க்கிங் ஏரியா வந்து எவ்வளோ தூரம்னா நீங்களே வந்து விஷுவலாகவே பாருங்கள். புரிஞ்சுக்கோ. நம்ம ட்ராவல் பண்ணுற இந்த ரோடு வந்து மதுரை தூத்துக்குடி திருச்செந்தூர் ஹைவே. இது மதுரையிலேருந்து டுவர்ட்ஸ் தூத்துக்குடி திருச்செந்தூர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். சரியாக இந்த டோல்கேட் சைன் போர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சைன் போர்ட்ஸ் வந்து முடிகிற இடத்துல தான் வந்து அந்த பார்க்கிங் இருக்குது. அது ஃபஸ்ட்டு பார்க்கிங்கு. மதுரை தவெக மாநாடுக்கு பந்தக்கால் நட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து வீடியோ வந்து கவர் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் அதாவது நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடு பிகின் பண்ணுற வரைக்கும் கவுண்ட் டவுன்னா இப்போ நாள் பத்தாவது நாள், ஒம்பதாவது நாள், எட்டாவது நாள்னு லைனாக வந்து வீடியோவும் போட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ தவெக சைட்டில் என்னென்ன ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து அந்த திடலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. காரணம் வந்து ஒரிஜினலாக மாநாடு பிளான் பண்ணது ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி, இப்போ ப்ரீபோன் பண்ணி ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாந்தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. தினம் தினம் பார்த்திங்கன்னா வேலைகள் வந்துட்டு நிறையா வேலைகள் முடியுது, புது வேலைகள் வந்து பிகின் பண்ணுறாங்க. நேற்று பார்த்ததுக்குமே இன்றைக்கி வந்து நிறையா வேலை வந்து நடந்திருக்கு. ஸோ இதுதான் நான் சொன்ன பார்க்கிங். இது நேற்று வீடியோவில் நம்ம கா நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட்டு வந்துட்டு லெவல் பண்ணியிருக்காங்க, பார்க்கிங் வந்து லெவல் பண்ணியிருக்காங்க. இன்னுமே ஃபர்தராக வந்துட்டு லேண்ட் வந்து அக்வயர் பண்ண போகிறாங்க. டோட்டலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் வந்து இங்கே பார்க்கிங்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு இந்த லேண்ட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. பட் என்ன, நீங்கள் மதுரையிலேருந்து வரும்போது ரோடை க்ராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ நடுவில் உள்ள அந்த சென்டர் மீடியன் வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்களா அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரில. ப்ராப்ளி வந்து ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து அதிமுக மாநாடுலாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நடுவில் உள்ள சென்டர் மீடியன் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பட் ரோடு வந்து அதிகமாக டிராஃபிக் உள்ள ஏரியா இங்கே. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் வந்துட்டு நீங்கள் ரோடை க்ராஸ் பண்ணிவிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு காரு, பஸ்ஸு இதெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கான ஏரியா. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்க்கிங் ஏரியா வந்துட்டு உங்களுக்கு மாநாடு சைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ சதர்ன் சைட்லேருந்து வரவங்க அந்த பார்க்கிங் வந்து ஆப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணி வர்றது பாரபத்தி ஊர். ஸோ அந்த பாரபத்தி ஊரில் வந்துட்டு ஒரு அம்மன் கோயில் இருக்குது. ஸோ அதுதான் லேண்ட்மார்க் பாரபத்தி ஊருக்கு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தவெக மாநாடு நடக்கிற திடல் வந்துடும். மாநாட்டு திடலுக்கு போகிற பாதைக்கு வந்து அடைஞ்சிட்டோம். இது வந்து இப்போதைக்கு டெம்ப்ரரியாக போகிற பாதை. இது வந்து மாநாடு அப்போ வந்து இந்த பாதை வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா தான் வந்து மாநாடோட அந்த தோரண வாயில் வந்துட்டு நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியும். இப்போதைக்கு நம்ம இந்த பாதையில் போகிறோம். இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநாட்டுக்கான கொடி கம்பம்லாம் வந்து நட்டுட்ருக்காங்க. இது தவிர்த்து ஃபென்சிங்க்கு ஒட்டியே வந்துட்டு விஐபி என்ட்ரிக்காக பழையபடி இன்னொரு ஃபென்சிங்கும் அமைச்சிருக்காங்க. ஸோ ப்ராப்ளி இந்த இடம் வந்துட்டு விஐபிஸ் போகிறதுக்கான என்ட்ரி இது.
விஐபிஸ் வந்து டேரெக்டாக வந்து ஸ்டேஜுக்கு போயிடலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். நீங்கள் வந்து அந்த பாதை உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரெண்டு பக்கம் வந்துட்டு ஃபென்சிங் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த பாதை, இப்போ நான் வந்த பாதையில் வந்துட்டு தொண்டர்கள் மாநாட்டுக்கு வர்றவங்கள வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. விக்கிரவாண்டிலையும் பார்த்தீங்கன்னா சேம் இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணாங்க. மாநாட்டுக்கான தோரண வாயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த தோரண வாயிலே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு என்ட்ரன்ஸ் இருக்கும். இது தவிர்த்து மாநாட்டு தளத்துக்கு வர்றதுக்கு வேறு சில என்ட்ரன்ஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது இப்போதைக்கு எந்தெந்த பக்கம்னு தெரில. இப்போ நம்ம மாநாடு சைட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அதாவது கார் பார்க்கிங்லேருந்து மாநாடு சைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அதாவது அந்த ரோடு வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ரோடு வரைக்கும் வந்தீங்கன்னா, பழையபடி அந்த ரோட்லேருந்து உள்ளே வரீங்க பாருங்கள், அது ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம அந்த பார்க்கிங் ஏரியாவிலேருந்து உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் உங்களை பார்க்கிங், அதாவது அங்கே உள்ள பார்க்கிங்கே நிப்பாட்டிட்டாங்கன்னா, உங்களுக்கு லக்கு இருந்துச்சு இருந்துச்சு நீங்கள் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து மாநாடுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பார்க்கிங்லேயே வந்துட்டு உங்கள் வெஹிக்கிளை வந்து நீங்கள் பார்க் பண்ணிக்க முடியும். நேற்று லேம்ப் போஸ்ட்டு, அந்த லேம்ப் போஸ்ட்டில் வந்துட்டு லேம்ப்லாம் வந்து பொருத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை ஒரு சைடில் நடந்துகிட்ருக்கு. நிறையா இடங்களில் வந்துட்டு அந்த லேம்ப்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. இது தவிர்த்து கம்ப்ளீட்டு ஸ்ட்ரெச்லேயும் வந்து எலக்ட்ரிக் கேபிள் வந்து பதிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த எலக்ட்ரிக் கேபிள் பதிச்சிட்ருக்கனால விசிட்டர்ஸை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. காரணம் வந்துட்டு ஏதோ விபரீதம் நடந்துன்னு பயப்படுறாங்க. மற்றபடி தண்ணீர் குழாயை வந்து அமைக்கிற வேலையும் வந்துட்டு ரொம்ப ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக மும்முரமாக வந்துட்டு செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. நீ கூட நில்லுடா, நான் வந்துடுறேன். இப்போ அந்த வயர் வந்து உள்ளே பதிச்சிருவீங்களா எப்படி? மண்ணுக்கு மண்ணுக்கு அடியில் பதிச்சிருவீங்க. சரி சரி.
இங்கே தான் இருக்கீங்களா? இங்கே பக்கத்தில் இந்த சின்ன சின்ன குழாய் இது, இந்த குழி எதுக்கு? ஓ, இங்கே ஃபுல்லாக பேரிகேடு வரும் இல்லை?
டோட்டலாக பேரிகார்டு
சரி சரி. அப்போ இந்த இது ஒவ்வொன்றுலேயும் ஒரு குழாய் வருமா?
இல்லை, பேரிகார்டு இதில் வந்து பேரிகார்டு வந்துடும், நடந்து போக மாட்டான். இதில்
சரி.
குறுக்க தடுத்துருவாங்கண்ணா.
வந்து சைடில் வந்து டேப் வந்துடும்.
இப்படி இப்படி பேரிகார்டு.
ஓ, ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் பேரிகேடு இருக்குமா?
ஆமா, இங்கிட்டு பேரிகார்டு இங்கிட்டு பேரிகார்டு. இது நடப்பாத,
இது நடப்பாதையா?
இது நடப்பாத.
இது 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 நட
ஓ, இது நடப்பாதை.
ஆமா, கேட் வந்துடும்.
ரெண்டு பக்கம் பேரிகேடு, ரெண்டு பக்கம் கேட்டு வந்துடும்.
இது அடைச்ச மாட்டம் வந்துடும்.
சரி சரி,
இது பாக்ஸ்ண்ணா, இது நடப்பாதண்ணா, இது நடப்பாத.
ஓகே. அப்போ இது தண்ணி இது தண்ணி குழாய் தானே இது?
இது தண்ணி இங்க ரெண்டு வந்துடும், அங்க ரெண்டு வந்துடும், அங்க ரெண்டு வந்துடும்.
இதுலலாம் நடப்பாதை கிடையாது. இது வந்து
ஆமாங்க,
இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த உயர்த்தி பைப் வச்சிருக்கலாம் இல்லை?
இது இதுவும் நடப்பாதான் தான்.
இப்போ இது உயர்த்தி வச்சுருக்கீங்களா?
இது எல்லாம் உட்கார மாட்டோம் தாங்க. இது இதுதான் நடப்பாதை.
ஆமாங்க, வரவங்க வந்து வந்து இப்படி உள்ள பூந்து உட்காருவாங்க.
ஆ, இது ஓப்பனாக இருக்கும். இந்த இடம்
ஆ,
சரி சரி.
வந்து ஓப்பனாக இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ உயர்த்தி வச்சுருக்கீங்களா அந்த குழாயை?
ஆ,
இங்கே வந்து குழாய் வருமா? தண்ணி குழாய் வருமா?
ஆமாம், தண்ணி
தண்ணிக்குள்ள ஹோட்டலில்
ஒவ்வொன்றிலையும் ஒன்று வருமா அந்த மாதிரி?
அங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம் பாருங்க.
எல்லாமே அங்கே புக் பண்ணிருக்கோம் பாருங்க. எட்டு ஒரு இடத்துல எட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஓ, ஆமாம்.
எல்போ போட்டு பார்த்தீங்களா? அந்த எட்டுமே டேப்பு தான்.
சரி சரி. எத்தனை குழாய் எத்தனை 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 குழாய் மொத்தம் வருது?
மொத்தம் வந்து இந்த ரோலை ஒரு நோ ஒரு ரோலை நூறு டேப் வரும்.
ஒரு ரோல் நூறு. இது மாதிரி எத்தனை வச்சுருக்கீங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அங்கிட்டு மூணு,
மொத்தம் மூணு. ஒரு ஏரியாவுக்கு மூணு, அங்கிட்டு மூணு.
ஆறு ஆறு லைன் இருக்கா?
ஆறு லைன் இருக்கு.
சரி.
அது இல்லாமல் வெளியில் அவுட்லாம், அது இல்லாமல் அங்கிட்டு இருக்கு பாருங்க வெளியில.
ஆயிரம் கிட்ட வரும் அப்போ, ஆயிரம் குழாய் கிட்ட. சரி சரி. நான் ஸ்டாப்பாக தண்ணி கொடுத்துட்டே இருப்பீங்க.
தண்ணி வந்து பிரச்சனையே கிடையாது.
தண்ணி எப்படி போர் பண்ணி கொடுப்பீங்களா எப்படி?
இல்லை இல்லை, டேங்க்ல வரும்.
ம். ஓ, வெளியிலேருந்து கண்டெய்னரில் கொண்டு வந்து பண்ணுறீங்க.
இல்லை, டேங்க் ஃபிட் பண்ணியிருக்கோம். டேங்க்
ஸ்டேஜில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பேர் வேலை பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு அதில் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸ்டேஜோட உயரமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பத்தடி இருக்குது. இதுவரை நம்ம ஸ்டேஜில் ஏறினது கிடையாது. இந்த முறை நம்ம ஸ்டேஜில் ஏறியும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி சரி,
போய் ஆஃபீஸில் போட்டு பாதி முடிச்சு.
அப்படியா? சரி, பார்த்து பந்தோபஸ்தாக பண்ணுங்க. சரி சரி, ஓகே.
கரெக்டாக போயிடலாம்.
ஓ, வயர் பதிக்கிறதுக்காக தோண்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், சேஃப்டிக்காக சார்.
வயர் பதிக்கிறதுக்காக. சரி சரி. ஸோ வயர் வெளியில் தெரியாதப்போ.
தெரியாது, எதுவுமே தெரியாது.
சரி.
மாநாடோட ஈஸ்டர்ன் சைடில் வந்துட்டு தண்ணி டேங்க் அமைக்கிறாங்க. ஸோ இந்த இந்த தண்ணி டேங்க் எதுக்கு நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஷருக்காக அந்த உயரத்தில் வச்சுருக்காங்க. இது ஒரிஜினல் டேங்க் வந்து அந்த மாநாடு சைட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து லாரியில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாப் நாற்பது லாரி சொல்லியிருக்காங்க போல். நாற்பதாயிரம் லிட்டரில் இருந்து இன்ட்டு நாற்பது கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோ லாரிஸ் வந்துட்டு மாநாட்டுக்கு வர மக்களுக்கு வந்து தண்ணியை வந்து சப்ளை பண்ணும். இது தவிர்த்து பக்கத்தில் வந்து ஒரு ஆர்ஓ பிளான்ட்டும் இருக்குது போல். ஸோ அந்த ஆர்ஓ பிளான்ட் மூலமாகவும் மாநாட்டுக்கு தேவையான குடிநீர் வந்து எடுத்துக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் தண்ணி தொட்டி பார்த்தீங்களா, அந்த தண்ணி தொட்டிக்கு அப்படியே பக்கத்தில் வந்து டாய்லெட்ஸ் அமைப்பாங்க. இந்த டாய்லெட்ஸ் வந்து வெஸ்டர்ன் சைட்லேயும் இருக்கும், ஈஸ்டர்ன் சைட்லேயும் இருக்கும். நாளைக்கும் இது போல் மாநாட்டு திடலில் உள்ள அப்டேட்ஸை வந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். Until then, bye.